வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 8ங்கிற இந்த ரெண்டு நம்பர் வந்துச்சு இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்துச்சு இல்லையா? அந்த ரெண்டு நம்பருக்குமே அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் தான். சரிங்களா? 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும், வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம தெளிவாக என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக இந்த நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 7ஆம் நம்பர் வருது பர்டிகுலராக, ஏங்க இந்த ட்ராவில் மட்டும் 7ஆம் நம்பர் கொண்டு வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணக்கில் நமக்கு 7 0க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி 3க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ரெண்டு நம்பருக்குமே மேபி அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? நீங்கள் வேணால் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 7க்கு 3 3க்கு 7ன்னு வந்திருக்கும். சரிங்களா? அப்படி வந்துச்சுனாலே அதே மாதிரி 0க்கு 7. சரிங்களா? 0 இந்த 3 நம்பருக்குமே அதான் அதிகமாக வரும். பாருங்கள், நமக்கு என்னென்ன வரும்னா 3ஆம் நம்பருக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், 3க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 0க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். அதைத்தான் நம்ம நேற்று என்ன சொன்னால், கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து 5ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பர், எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் 1ஆம் நம்பர் அடித்தாங்க. ஆனால் பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் இருந்தது. நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சி போர்டில் பெண்டிங் கிடையாது. சி போர்டில் கிட்டத்தட்ட 8 நாள் தான் ஆச்சு. ஆனால் வந்து 16 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஏ போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். பட் இல்லை, வரல. சரி பரவாயில்ல, நமக்கு வந்து கொடுத்து 7 5 2 நம்பருமே நமக்கு ஒரு செம்ம வின்னிங் தான் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நாளைக்கு, ஏன்னா காருண்யா ப்ளஸில் இது எடுக்கிறதே பெரிய விஷயம், இந்த அளவுக்கு கொண்டு வரதே பெரிய விஷயம். நான் காருண்யா ப்ளஸ்ஸு எப்பயுமே வந்து நமக்கு மேட்ச் ஆகாது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஃபேவரட் கம்பெனியான வின்வின் நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. அதாவது 9/8/2024 வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியோட ட்ரா, வீக்லி ட்ரா, அதாவது 392வது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் சான்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தாலாம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேறு எந்த நம்பரும் கொண்டு வரல. சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மட்டுமே வரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ராவில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 4ஆம் நம்பர் தான். ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னா, என் 4ஆம் நம்பர் வச்சா தான் நமக்கு 458 அப்படிங்கிற இந்த நம்பர் வரும். ஏன் 458 வருதுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எல்லா இடத்துலையுமே 450, 452 நிறையா நம்பர் வந்து அதை பேஸ் பண்ணியிருக்கேன். 452 இந்த பக்கத்தில் வந்து வச்சாக்கா நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி தான் 4ஆம் நம்பரை பேஸ் பண்ணி தான் ஆடிருக்காங்க. 452 452. அப்போது இப்போ நாளைக்கு 4ஆம் நம்பர் ஏ போர்டில் வைக்கிறது மூலியமாக நமக்கு என்னென்ன நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா 458. அப்போ ஏ போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாளைக்கு 4ஆம் நம்பரை ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க, 4ஆம் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு 4ஆம் நம்பருக்கான சான்ஸும் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோடய கணக்கு. சரிங்களா? 4 நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 நம்பர் தான் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 751 இன்றைக்கி அடிச்சிட்டாங்க இல்லையா? 751 ஏழாம் நம்பர் மேபி வரப்போ அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் நமக்கு 4 நம்பர். அதே மாதிரி 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் எதுக்கு நாளைக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 நாளாக பெண்டிங்கில் இருக்கேன். நிர்மல கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஆடுறதுக்கான சான்ஸும் கொஞ்சம் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 710 நம்பர் இருந்தாங்க. இந்த 710 கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஒரு 1ஆம் நம்பரை கொண்டு வந்து மறுபடியும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் வைக்கிறதும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு என்னோடய கணக்கு தோணுது. என்னுடைய கணக்கில் வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 1ங்கிற இந்த ரெண்டு நம்பரும் நீங்கள் ஆல் போர்டில் போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 5ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் என்ன நம்பர் வருது உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். 5ஆம் நம்பருக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர். ஏங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 352, சரிங்களா? 352 352 நிறைய நம்பர் இருக்குது. ரெண்டு டைம் நமக்கு 352 அதே நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 352க்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 352 வருது அப்படின்னு கேட்குறோம். 1 3 5 2 352 இல்லையா? இந்த 352 தான் நாளைக்கு நமக்கு எங்கே வரணும்? பி போர்டில் வரணும். பி போர்டில் நமக்கு 2ஆம் நம்பர் வைக்கிறது மூலியமாக என்ன கிடைக்கும்? 352 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? 352 அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், 352க்கான வாய்ப்பு 2ஆம் நம்பர் வந்து பி போர்டில் நம்ம மேட்ச் ஆகுது. அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் பி போர்டில் நமக்கு 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம்னா நிறையாவே இருக்குது. ஏன் கணக்குனா 352 அந்த கணக்கு தான். 352 நிறைய இடத்துல இருக்குது. இங்கே பாருங்க 352 இருக்கா, இங்கே 352 இருக்கா, எல்லா இடத்துலையும் 352 இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அதே சேம் நம்பர் வச்சு 352 அப்படிங்கிற நம்பரை கொடுத்துறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து 352க்கான வாய்ப்புகள் நாளைய பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு வந்து பி போர்டில் வருதான்னு பாருங்கள். அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும்னா 8ஆம் நம்பர். இல்லைங்க, நீங்கள் ஒருவேளை நீங்கள் சொன்ன நம்பர் அன்சோல்டில் போய் வராமல் போச்சுன்னு என்ன பண்ணிருப்பீங்க? அதே மாதிரி 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்கணும்னா எப்பயுமே வந்து ரெண்டு ஃபார்மேட்டு கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எப்படி 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் எப்படி ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். பார்த்தீங்களா? 8ஆம் நம்பருக்கு தான் 5ஆம் நம்பர் வச்சுக்கிறாங்க. மேலே வந்து 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வச்சுக்கிறாங்க. பாருங்கள், இங்கே 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வச்சுக்கிறாங்க, இங்கே 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வச்சுக்கிறாங்க. அப்போ 8க்கும் 3க்கும் ஒரே மாதிரி நம்பருக்குலாம் 5ஆம் நம்பர் தான் பவர் இல்லையா? அப்போ ஆல்டர்னேட் நம்பர். அப்போ அந்த அதே ஆல்டர்னேட் நம்பரை வச்சு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா மறுபடியும் 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அந்த மாதிரி எதாவது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 42ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் போதுமான சாட்டிஸ்ஃபேக்ஷனான நம்பராக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு திருப்திகரமான ஒரு நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் 4 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பரையுமே நீங்கள் நாளைக்கு எடுத்துக்கலாம். எடுத்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. கொஞ்சம் உங்களுக்கு மனசு திருப்திக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு நம்பர் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா நாளைக்கு 4 2 இல்லாமல் ஆடவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 7 5 1. இதுக்கு எந்த பக்கம் தலைகளை சுற்றினாலும் கூட உங்களுக்கு என்ன வரும்னா இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் 7ஆம் நம்பர் 4 நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் எடுத்துக்கோங்க, எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? கண்டிப்பாக வரும். 1ஆம் நம்பருக்கு வச்சாலும் 4 நம்பர் வந்துடும், 5ஆம் நம்பருக்கு வச்சாலும் 4 நம்பர் வந்துடும். சரிங்களா? 5ஆம் நம்பருக்கு வச்சாலும் 2ஆம் நம்பர் வந்துடும். அதுதான் கணக்கு. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு எப்படி வச்சாலும் உங்களுக்கு இந்த 2ஆம் நம்பர் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அதனால தான் நம்ம அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்களுக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. 4 2ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகுதுங்க, அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? மற்ற ட்ராவுக்கு மேட்ச் ஆகுதோ இல்லை, இந்த ட்ராவுக்கு நமக்கு 4 2ங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க. வரக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, அதனால தான் அதை கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோட கணக்கு. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் 5ஆம் நம்பருங்க. என்னங்க திடீர்னு 5ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறீங்க அப்படின்னா 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 1 அப்படி ஆடினாங்கன்னா 0 55ன்னு வரணும்னு எனக்கு தோணுது. நான் என்னுடைய கணக்கில் அதுதான் காமிக்குது. 0 55 0 55. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்துடுது இல்லையா, 0 55 அப்படிங்கிற நம்பர் வைக்க வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப வந்து 5ஆம் நம்பர் அதே இடத்துல, அதாவது சி போர்டில் உட்காரக்கு, சி போர்டில் உட்காந்துச்சுன்னா என்ன வரும், 815 அப்படிங்கிற நம்பர் வரும். 815 எனக்கு ரொம்ப கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 8 0 8 1 5 815ங்கிற நம்பர் கீழே 751ன்னு வந்திருக்கு இல்லையா, 751. அதே மாதிரி 815 அப்படிங்கிற நம்பராக மாத்திரம் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால நமக்கு என்ன சொல்கிறோம், 5ஆம் நம்பர் வந்து நமக்கு மறுபடியும் சி போர்டில் வச்சு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டு 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? வருதான்னு பாருங்கள். நம்ம நான் கொடுத்தா கரெக்டாக நீங்கள் வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து 1க்கு 5 நமக்கு ஏற்கனவே வந்திருக்கு, வராமல் போகலை, வந்திருக்கு. இப்போ 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் என்னங்க திரும்ப 6ஆம் நம்பரை கொடுக்குறீங்கன்னா, நம்ம 1ஓடைய பவர் எடுத்து அப்படியே 6ன்னு வச்சா கூட நமக்கு 56 0 56 0 55 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 0 54ன்னு வந்துருச்சு. இங்கே இருக்கு பாருங்க, 0 54ன்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ வந்தால் 0 55ன்னு வரணும், இல்லை 0 56ன்னு வரணும், அவ்வளோதான். ஏற்கனவே வந்துருச்சு நம்பரு. அதை கணக்கில் எடுத்துகிட்டு நம்ம 0 56 0 55 இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது சி போர்டில். உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? நம்ம வரக்கூடிய நம்பர் மட்டும்தான் இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக வரும், சான்ஸ் அதிகமாக இருக்குங்கிறதெல்லாம் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பர் மறுபடியும் நமக்கு இந்த ஆட்டத்தில் வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஏழாம் நம்பர் வருதுக்கு நாளைக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் தான் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு நம்பர் என்னென்னா நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் வரணும், ஏழாம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக நாளைக்கும் இருக்கும்.